Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை சரியாக காலை 9 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைய தினம் மழைப்பொழிவுகள் எந்த அளவுக்கு இருக்கும், மேலும் அடுத்து வரக்கூடிய தினங்களில் மழைப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பது பற்றி விரிவாக நம்ம பேச இருக்கிறோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் வடகிழக்கு பருவமழை பற்றியான இரண்டாவது அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதில் நிறைய பேர் ப்ரோ பாதியிலே அறிக்கை ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கீங்க. ஸோ அதில் விஷயம் என்னென்னா, அது ஜஸ்ட்டு ட்ரையல் ரிப்போர்ட்டு தான். அது வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு 4 நிமிஷம் அப்படின்ற மெத்தடில் நான் போட்டிருக்கேன். நான் ஃபுல்லாக பேசி போடக்கூடிய வீடியோவுடைய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டுடே ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங்கில் தான் ஃபுல் அப்டேட் வரும். நேற்றைய தினம் நிறைய பேர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவசர அவசரமாக அந்த 4 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தோம். பட் இன்றைக்கி வெளியிடப்படக்கூடிய வீடியோவில் தான் இன்றைக்கி எந்த மாதிரியான கடல் அமைப்பு இருக்கிறது, இந்த விஷயம் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்றத ஒரு கணிப்புகளோடு விலாவரியாக அறிக்கை என்பது நம்ம வெளியிடப்பட போகிறோம். அதனால் நம்ம இன்றைக்கு ஒரு 12 மணிக்கு மேலே, பிற்பகல் 12 மணிக்கு மேலே நீங்கள் ஒரு தெளிவான விரிவான வானிலை அறிக்கையை நீங்கள் கேட்கலாம். சரி, இன்றைக்கான வானிலை நிலவரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து இலங்கை அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையும், பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். தென் மாவட்டங்கள் முழுவதுமே, குறிப்பாக திருநெல்வேலி, தேனி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது இன்றைய தினம். குறிப்பாக ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பெய்யும். நேற்றைய தினம் விடிய விடிய பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. விழுப்புரம், கடலூர் மற்றும் வேலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் இன்னும் பல்வேறு இடங்களில் பரவலாக சொல்லிக்கிட்டே போகலாம், பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். மேலும் ராமநாதபுரம், கமுதி, இரவு நேரங்களில் ராமநாதபுரம், ராமேஸ்வரத்தில் வடகிழக்கு பருவமழை போன்று இரவு முழுவதுமே மழை பெய்திருக்கிறது. அது கடலிலே உருவாகி ஆட்டோமேட்டிக்காக ராமேஸ்வரத்தில் இரவில் மழை. இப்படி தமிழ்நாடு எங்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலாக மழை என்பது நேற்றைய தினம் தொடங்கி இரவில் பரவலாக அநேக இடங்களிலும் மழை என்பது பதிவாகிறது. நேற்றைய தினமும் பரவலாக மழை. இன்றைய தினத்தை பொறுத்தவரையிலும் பரவலாக மழை தான். இன்றைய தினம் தமிழகம் எங்கும் மழை இருக்கும். எல்லா பகுதிகளிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களிலும் கனமுதல் மிக கனமழை இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகம் எங்குமே பரவலாக மழை இருக்கும். நேற்றைய விட இன்றைய தினம் மழை மிக தீவிரமாக இருக்கும். மிக கடுமையான மழையாக இருக்கும். பல்வேறு இடங்களில் நீர்நிலைகளுக்கு நல்ல நீர்வரத்து கிடைக்கும். தமிழ்நாடு எங்கும், குறிப்பாக இதில் எந்த மாவட்டத்தையும் நம்ம பட்டியலிருந்து விலக்கவில்லை. எல்லா மாவட்டங்களிலும் கனமழை, மிக கனமழை இருக்கிறது. நான் மாவட்ட பட்டியலை கூட அறிவிச்சிடுறேன். நிறைய பேருக்கு வந்து மாவட்ட பட்டியலை சொல்லலைனாலே அவங்களுக்கு அறிக்கை புரியறதில்லை. அதனால் முதற்கட்டமாக மதியம் 12 மணிக்கு மேலே திருநெல்வேலி, தேனி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, தேனி, தென்காசி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மாலை இரவு நேரங்களில் கனமழையும் மிக கனமழையும், திருச்சி மற்றும் தஞ்சை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, ஓசூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மேலும் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் இருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர் இருக்கிறது. இதில் அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் ஏதேனும் இருந்தால், விடுபட்டிருந்தால் அந்த மாவட்டங்களும் இந்த லிஸ்ட்டில் அடங்கும். ஆகவே இன்று இரவு நேரங்களில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை, மிக கனமழை, சில சமயங்கள் அதீத கனமழை என்கின்ற அளவில் மழைப்பொழிவுகள் இருக்கும். தென் மாவட்டங்களிலும் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை என்கின்ற அளவில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய 10 தினங்களுக்கு தொடர்ச்சியாக நீடிக்கும். வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என அனைத்து தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும் மிக கனமழையும், மிக கனமழையிலிருந்து ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் இன்றைய தினம் பதிவாகும். அடுத்த 10 தினங்களுக்குமே இந்த மழைப்பொழிவு என்பது தமிழ்நாடு எங்கும் பரவலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகிறது. சரி, நம்ம இன்னைக்கிலிருந்து அடுத்து வரக்கூடிய 10 தினங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகளும் அதற்கு பின்னாடி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, அதுக்கு பின்னாடியும் மழை தொடர்ச்சியாக இருக்கிறது. பொதுவாகவே தென்மேற்கு பருவமழை பலவீனமாக இருக்கிறது அப்படின்னாலே தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழை பெய்யும். ஆனால் தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நம்ம அருகே இருக்கிறது. அதனால் மழைப்பொழிவின் தாக்கமும் தீவிரமும் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அப்படின்றதுனால மிகவும் தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையில் எப்படி இருந்ததோ அதை விட ஒரு அடி கூடுதலாகவே இருக்கிறது. இப்போது நீங்கள் பாருங்கள், வடகிழக்கு பருவமழையில் கூட விழுப்புரத்தில் 22 சென்டிமீட்டர் வராது. அது வந்து வடகிழக்கு பருவமழையிலே வராத இந்த 22 சென்டிமீட்டர் இப்போது வருகிறது என்றால் அங்கே வந்து என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது, வானிலை எந்த அளவுக்கு நிலை இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். ஏனோ தானோன்னு ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போகலை, பேஞ்சதுன்னா 22 சென்டிமீட்டர், 22 சென்டிமீட்டர் வடகிழக்கு பருவமழையில் வருதுன்னா அது பருவமழை. இது கோடை காலம் முடிந்து ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய இதுவும் ஒரு பருவமழை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தென்மேற்கு பருவக்காற்று வந்து இந்த பக்கம் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய மழை. குறிப்பாக இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தென்மேற்கு பருவக்காற்று பொதுவாக மங்களூர், பெங்களூர் பகுதிகளிலும் அதே போன்று மேற்கு பகுதிகளிலையும் கர்நாடக நீர்வரத்து பகுதிகளிலையும் அதிகப்படியான மழையை வழக்கமாக கொடுக்கும். அங்கே வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அந்த காற்று இங்கே வரும்போது இங்கே எங்கே வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதோ, எங்கே தொடர்ச்சியாக மழை இல்லாத பகுதி இருக்கிறதோ அங்கே வந்து கொட்டி தீர்த்து விடுகிறது.
ஆகவே இதுதான் நடக்கிறதை தவிர்த்து இந்த பகுதிகளில் இதுதான் நடந்திருக்கிறது. மிக கனமழை என்கின்ற அளவில், அதீத கனமழை என்கின்ற அளவில் வருவதற்கான காரணம் இதுதான். ஆகவே இன்றைய தினமும் மழை மிக கனமழை, அதீத கனமழை என கன்னியாகுமரி தொடங்கி சென்னை, திருவள்ளூர் வரையிலும் கனமழை கொட்டி தீர்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். இதில் தென் மாவட்டங்களில் மிக கூடுதலாகவே இன்றைக்கு ஒரு படி கூடுதலாகவே மழைப்பொழிவு இருக்கும். அதுவும் குறிப்பாக இன்றைய தினம் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் இன்றைய தினம் தென் மாவட்டங்களில், மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் மேலும் மழை தீவிரமடையும். நாளைய தினம் இதைவிட கூடுதல், நாளை மறுநாள் இதைவிட கூடுதல். இந்த சுழற்சி நம்மளை விட்டு எப்போ விலகுதோ அது வரையிலும் மழை என்பது மிக மிக தீவிரமாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய கடலுடைய வெப்பநிலை இப்போ இன்றைக்கு பார்த்திங்கன்னா அரபிக்கடலுடைய இந்தியன் ஓஷன், இந்த இந்திய பெருங்கடலுடைய வெப்பநிலை வந்து 31 டிகிரி செல்சியஸ் அண்ட் ஃபேரன்ஹீட் அந்த வெப்பநிலை வந்திருக்கிறது. அதாவது 31 டிகிரி வந்திருக்கிறது, ஃபேரன்ஹீட் கிடையாது, 31 டிகிரி வெப்பநிலையை தொற்றிருக்கிறது. பொதுவாகவே ஒரு கடல் பகுதி புயல்களை உருவாக்க வேண்டும், பருவமழை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்றால் 28 டிகிரியே போதுமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி நிலவரப்படி 31 டிகிரியில் இருக்கிறது. அப்போ 31 டிகிரி என்பது சாதாரண வெப்பநிலையா? அது எவ்வளோ பெரிய மழையை கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிறது. அந்த பகுதி எவ்வளோ மறுபடியும் மறுபடியும் மழை பெய்யும், மீண்டும் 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 அங்கே வந்து இவ்வளோ பெரிய வெப்பநிலை இருக்கிறது அப்படின்னாலே அங்கே ராஸ்பியன் வேவ் வரும், கெல்வின் வேவ் வரும், MGO வரும், இப்போ எல்லா வேவ்ஸுமே வந்துடும். ஒரு பகுதியில் வெப்பநிலை இல்லை என்றால் எந்த ஒரு வேவ்ஸுமே அந்த பகுதிக்கு வராது. ஆனால் அங்கே வெப்பநிலை இருக்குதுன்னா அங்கே எல்லா வேவ்ஸுமே வரும், நல்ல மழையை கொடுக்கும். அதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து இந்தியன் ஓஷனில் அளவு கடந்த வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய நாட்களிலும் இந்த வெப்பநிலையோட தாக்கமும் தீவிரமும் எப்படி இருக்கும் என்பதை நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு நிலவரப்படி தேதி ஆகஸ்ட் 12. இந்த மாதம் இறுதி அல்லது செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே தான் இன்னும் ஒரு தெளிவுபட அறிக்கை என்பது சொல்ல முடியும். அந்த செப்டம்பர் 15ஆம் தேதி கொடுக்கக்கூடிய அப்டேட்டு தான் 98% வரைக்கும் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இன்றைக்கி நிலவரப்படக்கூடிய அறிக்கை, இன்றைக்கி வடகிழக்கு பருவமழை பற்றி நம்ம பேசுகிறோம்னா ஒரு 75% விழுக்காடு அளவிற்கு ஒப்பிட்டு நம்ம பேச முடியும். அது ஒப்பீட்டு தரவுகளின் அடிப்படையில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு ப்ரெடிஷன், ஒரு சீசனல் ஃபோர்காஸ்டிங் அந்த அளவில் தான். பட் சீசனல் ஃபோர்காஸ்டிங் எந்த அளவுக்கு வரும் அந்த இதை இன்றைக்கி நம்ம நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கோம். இன்றைக்கி மதியம் மாலை நேரங்களில் மேலும் ஒரு சீசனல் ஃபோர்காஸ்டிங்கில் அதே பார்ட் 2 ரிப்போர்ட் தான். இன்றைக்கி அதை விட குறிப்பாக நேற்றையதை விட இன்றைக்கு என்னென்ன மாதிரியான கடலுடைய வெப்பநிலையெல்லாம் இருக்கிறது அப்படின்றத நம்ம பற்றி பேசி நம்ம ஒட்டுமொத்தமாக வழக்கமான முறையில் வடகிழக்கு பருவமழை பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.